இந்த காலங்கள் பெயர் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இதை லெந்து நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிதளவாக அவங்க கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து முழுக்க முழுக்க இந்த சாம்பல் புதன் என்ன ஏது, இதை நம்ம ஏன் கடைபிடிக்க மாட்டேங்கிறோம், நம்ம ஏன் கடைபிடிக்கிறோம், சத்தியத்தை அறிந்த திருச்சபை ஏன் அதை கை கொள்வது இல்லை என்பதை குறித்தெல்லாம் நம்ம விளக்கமாக பார்க்க போறோம். ஆனா இதை பெயர் கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப டெடிகேஷனாக, ரொம்ப ஆர்வமாக அதை ஒரு பாரம்பரியமாக தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருவாங்க. அவங்க செய்யறதுக்கு சில காரணங்களையும் அவங்க தொடர்ச்சியா சொல்லுவாங்க. ஒரு நியாயமான காரணம் இருக்குங்க, நாங்க இதை செய்யறோம், பாரம்பரியமா தான் செய்யறோம், ஆனா இந்த செய்யற விஷயத்துக்கு எங்களுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது என்று கற்பிப்பார்கள். நல்லா கவனிங்க, நாம செய்யற விஷயங்கள் அது சடங்காக, சம்பிரதாயமாக, மூட நம்பிக்கையாக இருந்தா அதை விட்டு விலகணுமே ஒழிய அதற்கு ஒரு நியாயமான காரணங்களை கற்பித்து அதை அப்படியே செய்யக்கூடாது. ஒரு குடியாரனை குடிச்சு கேட்டீங்கன்னா அவன் பாத்தீங்கன்னா அவன் குடிக்கிறதுக்காக ஒரு நியாயமான காரணம் சொல்லுவான். அந்த காரணத்தை கேட்கும் போதே நமக்கே பரவாயில்லையாப்பா, ஓ இதுக்கு தானப்பா குடிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ எமோஷனா சில காரணங்களை சொல்லுவான். அந்த மாதிரி நம்ம காரணத்தைங்கெல்லாம் கேட்கக்கூடாது. ஒன்று தப்புன்னா அது தப்பு தான். அது என்ன, ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், அந்த நிகழ்வு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல தவறு தெரிஞ்சுன்னா அதை விட்டு வெளியே வந்துடும். அதுக்கு நியாயமான ஒரு காரணங்களை கற்பிக்க கூடாது. நல்லா கவனிங்க, நாம இந்த இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மை கிருபையா ரட்சித்தார். நம்ம ஏற்கனவே ஒரு மார்க்கத்துல இருந்தோம், கடவுள் அல்லாத ஒரு மார்க்கத்துல கடவுள் என்று நம்பிக்கொண்டு நாம் இருந்தோம் அப்படிப்பட்ட விஷயத்துல. ஆனா கடவுள் எப்போது நம்ம கண்களை திறந்து நம்மை சந்தித்தாரோ நாம் ரட்சிப்புக்குள்ளாக வந்து உண்மையான தேவனை கண்டுகொண்டு ஒரு பெரிய வெளிச்சத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். முன்னால மூட நம்பிக்கைகளை கடந்தோம், பல மூட நம்பிக்கைகளுக்குள்ள கிடந்தோம். இன்னைக்கு அநேகர் கிடக்குறாங்க. ஆனா கிருபையாய் தேவன் அதிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து விட்டார், நம்மை ரட்சித்து விட்டார். அதனாலதான் வேதம் நமக்கு சொல்லுது, முன்னோர்களுடைய பாரம்பரியத்திலிருந்தும் கிறிஸ்து நம்மை விடுதலை ஆக்கி விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. சோ அன்றைக்கு சபைக்குள்ள இந்த பாரம்பரியங்கள் உள்ள வந்தப்ப பவுலடிகள் பல காரியங்களை சொல்லி கண்டிக்கிறார். நீங்க நிருபங்கள் முழுக்குமே பார்க்கும்போது இன்னும் நீங்கள் நாட்களையும் மாதங்களையும் பார்க்கிறது என்ன, கிறிஸ்து இதெல்லாம் விட்டு உங்களை விடுதலை ஆக்கிட்டாரே, மறுபடியும் நீங்க தொடாதே, ருசி பாராதே, அது இதுன்னு போய் பாரம்பரியத்தில் விழுகிறது என்னன்னு சொல்லிட்டு கடிந்து கொள்ளுகிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். முன்னாலதான் நம்ம மூடநம்பிக்கையில கடந்தோம், அறியாமையில் உள்ள காலத்துல நம்ம அப்படி கடந்தோம், உண்மையான கடவுளை தெரியாதிருந்த காலத்திலே, சத்தியம் புரியாதிருந்த காலத்திலே அப்படி கடந்தோம். இப்ப நம்ம அப்படி இருக்கலாமா? தெளிவாக இருக்கணுமே அல்லவா? அதுக்கு ஒரு காரணத்தை கற்பிச்சு மறுபடியும் அந்த மூட நம்பிக்கைகளை போறது அது சரியான காரியமாக இருக்க முடியுமா? இந்த காரணம் கற்பிக்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நவீன யுகத்துல பாத்தீங்கன்னா முன்னாட்களை செஞ்ச சில மூட நம்பிக்கைக்கு இன்னைக்கு ஒரு நியாயமான காரணங்கள் கற்பிப்பாங்க. ஏன் தெரியுமா அப்படின்னு. ஏன் சில நம்பிக்கைகளுக்கு அவங்கவுங்களுடைய அது நம்பிக்கை, அவங்க ஒரு மரபு செய்யறாங்க அப்படிங்கலாம். அது வந்து இவங்க ஒரு அறிவியல் காரணம் வைப்பாங்க. நாங்க ஏன் பொட்டு வைக்கிறோம்னு தெரியுமா, ஏன் காதுல வந்து காதணிகள்னு போடணும் தெரியுமா, ஏன் மூக்கு குத்தி குத்துறோம், நீங்க போறதா இருந்தா போட்டுக்கங்கப்பா, அதுக்கு ஏன் அறிவியல் காரணத்தை கொண்டு வர்றீங்க?
ஏன் காலில் கொலுசு போடுறாங்க தெரியுமா, ஏன் இடுப்புக்கு எட்டியா, இப்படி எல்லாம் பல காரணங்கள் சொல்லுவாங்க. அதுல முக்கியமா ஒரு காரணம் கேட்டீங்கன்னா, இந்த வாசல்ல கோலம் போடுவாங்க. அந்த கோலம் ஏன் போடுறாங்க, எதுக்கு போடுறாங்கன்னே தெரியாது. ஏதோ வாசல் அழகா இருக்கணும் போடுறோமுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். யதார்த்தமா சொல்லிட்டு போயிடலாம், ஒரு வாசல் அழகா இருக்கணுங்க, நாங்க அது போடுறோம். ஆனா அதுக்கு ஒரு தந்திரமான ஒரு காரணத்தை இன்றைய நவீன யுக ஆட்கள் சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்கள்ல அரிசி மாவிலே கோலம் போடுவாங்களாம். அந்த கோலம் தான் இப்ப மருவி வந்து கோலப்பொடியில கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழருடைய மரபு அது, அரிசி மாவுல கோலம் போடுறது. ஏன் அரிசி மாவுல கோலம் போடுறாங்கன்னு தெரியுமா? சின்ன சின்ன எறும்புகளுக்கெல்லாம் உணவளிக்கும்படி நாங்க வந்து என்ன செய்யறோம், அரிசி மாவுல கோலம் போடுற அந்த பாரம்பரியம் இருந்துச்சு அப்படின்னு அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காரியம். இதை ஓ, அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான சேவையை நம்ம செஞ்சிருக்கிறோமா? நீங்க நல்லா கவனிங்க, உங்க அறிவின் அடிப்படையில, உங்க காமன் சென்ஸ் அடிப்படையில் சிந்திச்சு பாருங்க. உங்க வாசல்ல ஒரு லட்சக்கணக்கான எறும்புகள் வந்து குவியறத யாராவது ஒருத்தவங்க விரும்புவாங்களா? எங்கேயாவது செவுத்துல ஒரு எறும்பு போனாச்சு கூட எறும்பு சாக்பீஸை போட்டு கோடு போட்டு கொண்டு விடுறோம். யாராவது நீங்க குடியிருக்கிற வீட்டுல வாசல்கள் முழுக்கவும் எறும்பு வருவதை விரும்புவீர்களா? முதலாய் இவங்க செய்யற அந்த ஒரு மூட நம்பிக்கைக்கு ஒரு நியாயமான காரணம்னு கற்பிக்கிறாங்க பாத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனமா இருக்கு பாருங்களேன். நம்ம குழந்தைகள்லாம் போய் வாசல்ல தான் விளையாடுவாங்க. அப்ப வாசல் முழுக்கவும் அரிசி மாவுல கோலம் போட்டு வச்சு எறும்புகளை எல்லாம் கூட்டு வச்சுட்டோம்னா எப்படி நீங்க நடந்து போவீங்க, எப்படி எங்க குழந்தைகள் விளையாடுவாங்க? அப்ப நம்ம காமன் சென்ஸுக்கே தெரியுது, நாம அப்படி செய்ய மாட்டோம் தெரியுது. அப்ப நம்ம முன்னோர்கள் அப்படி செஞ்சுட்டு கிடந்தாங்க அப்படின்னு நம்ம நம்புறது எந்த அளவுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் ஆழமான மூட நம்பிக்கை அவங்க போறாங்கன்னு பாருங்களேன். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த சாம்பல் புதனை சிலர் வரிந்து கட்டி கொண்டு என்ன செய்யறாங்க, அதை நியாயப்படுத்துறாங்க. இந்த யூடியூப்ல நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம், இந்த அரசு அப்படிங்கிற வேலன் அரசு அப்படிங்கிற ஒரு ஃபாதர் வந்து சில நிறைய மூட நம்பிக்கைகளை பேசிக்கிட்டே இருந்தார். ஸோ அவர் வந்து பைபிளை தூக்கிட்டு வந்து பைபிள் வசனங்களை சுட்டி காமிச்சு அதை தவறாக விளக்கம் கொடுத்து மூட நம்பிக்கையா போடுறாருன்னு சொல்லிட்டு நாம அவரை குறித்து நியாயமான அடிப்படையிலே அந்த வசனத்துக்கு இதுதான் ஏன் விளக்கம், நீங்க சொல்றது விளக்கம் இல்லை. அவர் நிறைய மூட நம்பிக்கைலாம் பேசியிருப்பாரு. பேப்டிசம் குழந்தைகளுக்கு கொடுத்தா குழந்தைகளுக்கு நோய் வராது, காய்ச்சல் வராது, அது இதெல்லாம் என்னமோ உழப்பிருப்பாரு.
குழந்தைக்கு பிறந்து இத்தனை நாளுக்குள்ள நீங்க ஞானஸ்நானத்தை கொடுத்துருங்க, இல்ல அப்படின்னா அந்த குழந்தை மீண்டும் மீண்டும் காய்ச்சல், சளி இந்த மாதிரியான நோயில விழுந்துகிட்டே இருப்பாங்க. இருக்கிறேன் ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு அந்த குழந்தையானது ஒரு திடம் பெற்ற ஒரு குழந்தையாக, அது ஆரோக்கிய அளவிலும், அதாவது பிசிக்கலாகவும் that child becomes very strong.
எவ்வளவு பெரிய ஒரு தப்பு. அப்ப வந்து பேப்டிசம் கொடுத்தா குழந்தைகளுக்கு நோய் வராதா? இப்ப யாருக்குமே குழந்தைகளுக்கு நீ பேப்டிசம் எடுத்தவங்களுக்கு யாருக்கும் நோய் வரலையா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தவறான மூட நம்பிக்கையை பரப்புறான்னு பாருங்களேன். ரெண்டாவது, மரியாதை வந்து வைக்க வேண்டிய இடத்தை தாண்டி என்னென்னமோ சொல்லி அவங்க வந்து உடன்படிக்கை பெட்டிங்கிறது, அவங்க வந்து என்னென்னமோ பேசுற விஷயத்தையெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக ஒரு பத்தி வீல கொடுத்துரும். நான் கீழே பிளேலிஸ்ட்ல கொடுக்குறேன், நீங்க அதை போய் பாத்துக்கங்க, சரிங்களா? அப்ப நாம அதை குறித்து விளக்கம் கொடுத்து பைபிள் வசனம் இப்படித்தாயா இருக்குன்னு சொல்லும்போது அவர் என்னமா செஞ்சாரு, நம்ம சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காரு. யோசிச்சு பாருங்க.
எவ்வளவு பெரிய ஒரு வன்மம் இருக்கு பாருங்க. அவர் விமர்சனம் பண்ணவே கூடாதான், அவர் எல்லாரையும் பத்தி விமர்சனம் பண்ணுவார்.
தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இதெல்லாம் தெரியாம தான் அன்னைக்கு நிறைய அரைகுறைகள், எதுக்கு எடுத்தாலும் பைபிள்ல சொல்லியிருக்கா, பைபிள்ல சொல்லியிருக்கா. இவங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே சிரிப்பு தான் வரும். எதுக்கு எடுத்தாலும் பைபிள் எழுதியிருக்கான்னா பைபிள் அப்படிங்கிற சொல் முதல்ல பைபிள் எழுதியிருக்கா.
அவருடைய சேனல்ல பாருங்களேன், எத்தனை பேர்த்த விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருன்னு பாருங்களேன். எல்லாத்த பத்தி விமர்சனம் பண்ணி பேசிடுவாரு. கடைசியா போட்ட பதிவுல கூட புரட்டஸ்டன்ட் சபைகளை குறித்து ரொம்ப மட்ட ரகமாக அவர் அந்த வீடியோ பதிவுல பேசியிருப்பாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகளை கூட பேசியிருக்காரு.
அப்படின்னா இப்படிப்பட்ட பிரிவினைவாதிகளான சாத்தானை நம்மளால விரட்டி அடிக்க முடியும்.
அப்ப இந்த அளவுக்கு மற்றவர்களை விமர்சிக்கிற அவர் அவரை குறித்து நேர்மையான முறையிலே வசன அடிப்படையில் நாம் விமர்சிக்கும் போது நமக்கு காப்பரேட் செய்து கொடுக்கிறார். எந்த மாதிரியான பின்பம் பாருங்களேன் அவருடைய செயல்பாடு. இதுலயே தெரியுது அவர் ஒரு நேர்மையாளர் இல்லை, உண்மையான நபர் இல்லைன்னு தெரியுது. ஒருவேளை நம்ம கிட்ட வந்து விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணலாம், தவறுகள் கிடையாது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறேன்னா அப்ப என்ன மனநிலைமையில உனக்குள்ள இருக்குது, எப்பேற்பட்ட ஆவி உனக்குள்ள இருக்குது, அப்படி என்ன நான் அவர் தவறாக பேசிட்டேன், எதுவும் அசிங்கமா பேசிட்டேனா, இது வேற மாதிரி பேசிட்டேனா? விமர்சனங்களை கூட, அது ஆரோக்கியமான விமர்சனங்கள் சகிக்க முடியாத நபர்லாம் ஏன் பொது வாழ்க்கைக்கு வர்றீங்கன்னு தெரியல. ஏன் ஃபாதரா வர்றீங்க? இயேசு கிறிஸ்துவே அன்னைக்கு விமர்சிச்சாங்க, அதையே அவர் சகித்து கொண்டார். நியாயப்படி சகித்து கொண்டால் ஏற்றுக்கொள்ளணும் தான் பைபிள் சொல்லுது. ஆனா நியாயமான முறையில நம்ம அவருக்கு முன்னால வச்ச கேள்விக்கு நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக் அனுப்பிச்சாரு. நம்ம கவுண்டர் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னால யூடியூப்பே அவர் மூஞ்சில அடிச்சு கவுண்டர் நோட்டீஸ் அனுப்பி அவரை அனுப்பிச்சு விட்டுருச்சு. யூடியூப்னுடைய சட்டத்திட்டத்தை அனுப்பிறதா அவர் வீடியோ போறாருப்பா, நீ முதல்ல போப்பா அப்படின்னு என்ன செஞ்சிச்சு. அதனால நமக்கு அது வேலை மிச்சமாயிடுச்சு. சரி, இப்ப இந்த சாம்பல் புதனுக்கு வருவோம். இந்த சாம்பல் புதனுடைய கான்செப்ட் என்ன? இதை இன்னைக்கு அவங்க நியாயப்படுத்தி அது இது மக்கள் வந்து தங்களை தாங்களே சுத்திகரித்துக் கொள்வதற்காக, தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு சரி செய்வதற்காக அந்த 40 நாள் அவர்கள் என்ன செய்யறாங்க, நோன்பு இருக்கிறார்கள், உபவாசம் இருக்கிறார்கள். அப்போ உங்களை உங்களையே தற்பரிசோதனை பண்ணுவது கொள்வதற்காக இந்த நாட்களை இறைவன் தந்திருக்கிறார், அது இதுன்னு கிளப்பி என்னென்னமோ பண்ணி இதை நியாயப்படுத்துவாங்க. முதலாவது இந்த சாம்பல் புதன்கிறது அடிப்படையிலேயே பல தவறான மூடநம்பிக்கைகளை உள்ள கொண்டு வந்து வச்ச ஒரு காரியம் தான் இந்த 40 டேஸ் அப்படிங்கிறது. வேதாகமத்துல அவர் சுட்டி காட்டும் போது 40 நாள் பலர் வந்து வேதாகமத்துல உபவாசம் இருந்ததை அவர் சுட்டி காட்டுறார். மோசே 40 நாள் உபவாசம் இருந்த நிகழ்வு, இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்த நிகழ்வு, இதெல்லாம் சுட்டி காட்டுறார். நான் கேட்கிறேன், அவங்க எல்லாம் வருஷத்துல இது உபவாச நாள்னு சொல்லியா 40 டேஸ் போட்டாங்க? அவங்க லைஃப்ல ஒரு 40 நாள் போட்டாங்கங்க, அதுதான் நடந்துச்சு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? நீங்க எப்ப வேணாலும் உபவாசம் போடலாம், அது தப்பு இல்லை. முதலாவது உபவாசத்தை குறிச்சே நிறைய விஷயங்கள் இருக்கு. இயேசு கிறிஸ்து எப்படி உபவாசம் பண்ண சொல்லியிருக்கிறார், அந்த முறைப்படி நீங்க எப்ப வேணாலும் என்ன செய்யலாம், உபவாசம் இருக்குன்னு நினைச்சு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க உபவாசத்தை போடலாம், தப்பு இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்தை மையப்படுத்தி இப்போதுதான் உபவாசம் போட வேண்டும் என்று சொல்லுவதுதான் மூட நம்பிக்கைன்னு சொல்றோம். இப்போதுதான் இதை செய்யணும். உங்களுக்கு கறி சாப்பிட்றது பிடிக்கலைன்னா நீங்க ஸ்டாப் பண்றதுனா ஸ்டாப் பண்ணலாம், உடல் கொஞ்சம் பருமனா இருக்கு கொஞ்ச நாள் சாப்பிடலாம். ஆனா இந்த நாள்ல மட்டும் நான் கறி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றது யாருடைய வழக்கம் தெரியுமா?
இந்துக்கள் தான் இந்த குறிப்பிட்ட டேஸ் நான் கறி சாப்பிட மாட்டேன், இதுதான் கறி நாள், இது கறி சாப்பிட உகந்த நாள் அல்ல, இது சஷ்டி, இது புஷ்டி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வச்சிருப்பாங்க. இப்ப அதே மாதிரி இவங்க இப்ப இவங்களும் கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை தெரியுங்களா? நீங்க உபவாசம் இருந்து ஆசைப்பட்டா இருங்க ஐயா, நீங்க 50 நாள் என்ன, 100 நாள் என்ன, இல்ல வருஷம் முழுக்குமே இருங்க, தப்பு இல்ல. இந்த நாள்ல தான் உபவாசம் இருக்கணும்னு போட்டு பைபிள்ல எங்கேயாவது எழுதியிருக்குதா? யாருமே இப்படி செய்யல. இயேசு கிறிஸ்து இந்த நாளை உபவாச நாளாக இந்த மாதத்துல இதை அனுசரிங்களா ஏதாவது வச்சிருக்கிறாரா? இதைத்தானே பவுல் கண்டிக்கிறாரு. இனிமே நீங்க நாட்களையும் மாதங்களையும் நீங்க பாக்குறது என்ன, பண்டிகை நாட்களையும் நீங்க பாக்குறது என்ன, ஓய்வு நாளை பாக்குறது என்ன, மாத பிறப்பை பாக்குறது என்ன, இதெல்லாம் வந்து செய்யறதுனால அழிந்து போகுமே, நீங்க கிறிஸ்துவை பின்பற்றணும், இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு ஏன் கண்டிக்கிறாரு கொலோசெயர் புத்தகத்துல எல்லாம்? யோசிச்சு பாருங்க. பைபிள் வசனம் தெளிவா இருக்கும்போது அதற்கு எகேன்ஸ்டா செயல்படும் போது நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம். அப்ப இந்த 40 டேஸ்ங்கிறது முதல்ல இப்படி ஒரு குறிப்பிட்ட நாளை குறிப்பிடுவதே முதல் தவறு. ரெண்டாவது என்ன தவறுனா, அந்த நாளை இவங்க சொல்றது என்னன்னா சாம்பல் புதன் என்று ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க. சாம்பல் புதன், சாம்பல் புதன்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக இருக்கிற அந்த 40 நாளை தான் பாத்தீங்கன்னா இவங்க சாம்பல் புதன்னு சொல்லுவாங்க. பழைய ஏற்பாட்டின் அடிப்படையில இந்த சாம்பலை மேலே போட்டுக்கொள்வது யாருன்னா, ரொம்ப துக்ககரமான ஒரு காரியங்கள் தங்கள் குடும்பத்திலே நடந்தா என்ன செய்வாங்கன்னா, தங்கள் இருதயத்திலே ஒரு பெரிய துக்கம் இருந்துச்சுன்னா சாம்பலை எடுத்து போட்டுக் கொள்வார்கள். அதுதான் சாம்பல் புதன். அது அந்த அடிப்படையில இவங்க சாம்பல் புதன் கொண்டு வர்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன துக்கம், ஏன் சாம்பல் போடுறீங்க சாம்பல் புதன் அன்னைக்கு? நீங்க வருடத்துல 364 ஏதோ ஒரு இடத்துல கடவுளுக்கு விரோதமா நீங்க ஒரு தப்பு செஞ்சுட்டீங்க, தப்பு செய்யக்கூடாது, ஒரு வேளை செஞ்சுட்டேன்னு வச்சுங்களேன், ஸ்பாட்டிலேயே உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்தார் என்றால் உங்களுக்கு அதை உணர்த்துவார். உணர்த்தும் போது உடனடியாக நீங்க துக்கத்துக்குள்ள போகணும், துக்கத்துக்குள்ள போகணும். அது செவ்வாய்க்கிழமையா கூட இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா கூட இருக்கலாம், திங்கக்கிழமையா கூட இருக்கலாம். ஆனா சாம்பல் புதல்னு இங்க கொண்டு வர்றாங்களே, அங்கதான் நல்ல நுட்பமா நான் சொல்ற வார்த்தையை நீங்க கவனிக்கணும், நல்லா கவனிங்க. அப்ப நல்லா இது என்ன விஷயம், சாம்பல் புதனா என்ன செய்யணும், இயேசு செத்துட்டாரு, அதைத்தான் இவங்க சாம்பல் புதல்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு சரியான விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஏன் இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு அந்த 40 நாளுக்கு துக்க நாள்னு சொல்றாங்கன்னா, இயேசு மரிக்க போகிறார், அதை இவர்கள் துக்க நாள் என்று சொல்லி கொண்டாடுறாங்க ஒழிய தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற தவறுன்னு இவங்க சொல்றதே முதல்ல ஒரு பூச்சி, அது ஒரு பொய். அது அப்படியே அவங்க சொன்னாலும் கூட அதுவும் தவறு. ஏன்னா ஒரு மனிதன் தப்பு செஞ்சான்னா தேவன் உணர்த்தும் போது அன்னைக்கே அது சாம்பல் நாளா மாறணும். அது சாம்பல் திங்களா இருக்கலாம், சாம்பல் வியாழனா இருக்கலாம், சாம்பல் ஞாயிறா இருக்கலாம். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த மார்ச் மாதத்துலதான் உங்க பாவத்துக்காக நீங்க கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களை நீங்களே தயார்படுத்தணுமா? ஏன் மத்த மாதங்கள்லாம் தயார்படுத்த மாட்டீங்களா? ஏன் ஜனவரியில தயார்படுத்த மாட்டீங்களா? பிப்ரவரியில தயார்படுத்த மாட்டீங்களா? டிசம்பர்ல தயார்படுத்த மாட்டீங்களா? அப்ப உண்மையான சத்தியம் என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தயார்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வருகைக்காக நீங்க தயாரா இருக்கணும்.
அதுதான் ஆரோக்கியமான சத்தியமே ஒழிய, இந்த குறிப்பிட்ட மாதத்திலே மட்டும் நீங்கள் தயார் பண்ணுங்கள், நாங்க அந்த குறிப்பிட்ட மாதத்துல மட்டும் பூ வைக்க மாட்டோம், அந்த குறிப்பிட்ட மாதத்துல மட்டும் கறி சாப்பிட மாட்டோம், அந்த குறிப்பிட்ட மாதத்துல மட்டும் மதுபானம் குடிக்க மாட்டோம், அந்த குறிப்பிட்ட மாதத்துல மட்டும் எந்த தப்பும் செய்ய மாட்டோம், ஒரே பக்தி பரவசமாக இருப்போம். இதுதாயா மூட நம்பிக்கை, இதுதாயா சடங்கு, இதுதாயா சம்பிரதாயம், இதுதாயா உலகத்துல இருக்கிற வழிபாடு. அதைத்தானே சொல்றோம். நீங்க எப்பவுமே பரிசுத்தமா இருக்கணும். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் புரியுதுங்களா? அதை அடிப்படையிலேயே இந்த நம்பிக்கைங்கிறது ஒரு தவறான நம்பிக்கை. சாம்பல் புதன் நீங்க வச்சுட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட மாசம் வரைக்கும். எங்க அப்பா பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு 14 வருடம் மாலை போட்டவர். அப்ப என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா சபரிமலைக்கு மாலை போட்டு அந்த 40 நாள் 45 நாள் பயபக்தியா இருப்பாங்க, எல்லாருக்கும் இது தெரியும். 40 நாள் அந்த முடிஞ்சு மலைக்கு போயிட்டு இறங்கின உடனே மதுபான கடையில நிற்பாரு. அவருடைய டெடிகேஷன் என்ன தெரியுமா? அந்த 40 நாள் தான். அந்த 40 நாள் நாங்க சரியா இருப்போம்ங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நாங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதே தான் இன்றைக்கு இந்த பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், பெயர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் இந்த வேலையை தான் செய்யறாங்க. அந்த 40 நாள் மட்டும் ரொம்ப பரிசுத்தமா தேவனுக்கு அப்படியே பயபக்தியா, மற்ற நாள்லாம் யோசிச்சு பாத்தீங்களா எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இந்த நம்பிக்கை தள்ளுகிறது என்பதை சிந்தித்து பாருங்க. இப்படித்தான் இன்னைக்கு எல்லாருடைய வாழ்வும் இருக்கிறவங்க வாழ்க்கை முழுக்கவுமே அந்த 40 நாள் மட்டும். இந்த சாம்பல் புதன் அப்படிங்கிறது இன்னொரு என்ன தப்பு, மூன்றாவதாக என்ன தப்புன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய அந்த மரணத்தை அனுசரிக்கும்படி இயேசு கிறிஸ்து மரிக்க போகிறார் அப்படிங்கிறதுனாலதான் இந்த சாம்பல் புதன் அந்த 40 நாள் துக்க நாளாக இவங்க கொண்டாடுறாங்க. இயேசு கிறிஸ்து மரிக்க போகிறார், அதை துக்க அனுசரிப்பாகத்தான் சாம்பலை போட்டுக்கொண்டு போறாங்க. ஏன்னா இவங்க தங்களை ஆயத்தப்படுத்துகிறது என்று சொன்னாலும் கூட இந்த குறிப்பிட்ட ஸ்டேஜை சொன்னா கூட தப்புன்னு பார்த்துட்டோம், சரிங்களா? அதுக்கடுத்தது உண்மையான ரீசன் என்ன தெரியும்னா, இயேசு மரிச்சிட்டார், அதைத்தான் இவங்க துக்கமாக சாம்பல் புதன்னு அனுசரிச்சு அதுல இருந்து ஒரு 40 டேஸ் போறாங்க. அந்த இயேசு கிறிஸ்து மரித்ததுனால வந்து துக்க வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சந்தோஷமா மாறி, வருஷம் வருஷம் இதே மாதிரி வெள்ளிக்கிழமானா துக்கம், ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா மகிழ்ச்சி. எவ்வளவு பெரிய நாடக மேடைன்னு இது தெரியுதா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து எப்பயோ நமக்காக மரிச்சிட்டாரு, அவர் உயிர் தெழுந்துட்டார். இன்னைக்கு உயிர்த்தெழுந்த கடவுளைத்தான் நாம் ஜீவனோடு இருக்கிற தேவனைத்தான் ஆராதிக்கிறோம். இந்த கடவுளுக்கு வருஷம் வருஷம் எவனாவது துக்கம் கொண்டாடுவானா? செத்து போனவனுக்கு தான் வருஷம் வருஷம் துக்கம் கொண்டாடுவாங்க. ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னா வருஷம் வருஷம் துக்கம் கொண்டாடுவாங்க, அவங்களுக்கு திதி கொடுப்பாங்க, அவங்க மரண நாளை என்ன செய்வாங்க, துக்ககரமாக என்ன செய்வாங்க, அதை வந்து பார்ப்பாங்க. இது வந்து வெளி மக்கள் மத்தியில இருக்கு, கடவுளை அறியாத மக்கள் இது ஒரு சாங்கீதமாக சடங்காக இதை பாரம்பரியமாக செய்து கொண்டு வருவாங்க. ஆனா நமக்கு ஒரு அறிவு இருக்குது, இயேசுதான் உயிர் தெழுந்துட்டாரப்ப, அப்புறம் ஏன் வருஷம் வருஷம் நீங்க அவருக்கு துக்க நாள் கொண்டாடுறீங்க, மரண நாள் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்கிற உணர்வு நமக்குள்ள எப்பவும் இருக்கணும். ஏன் பாவத்துக்காக அவர் மரிச்சாரு, என் இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார் என்கிற உணர்வு எப்பவுமே இருக்கணும். அந்த உணர்வு ஒரு கிறிஸ்தவனுக்குள்ள இருந்துச்சுன்னா அவன் தப்பு செய்ய மாட்டான். ஏன்னா நாம் பட வேண்டிய வலியும் வேதனையும் அவர் சிலுவையில பட்டதை ஒருத்த மனுஷன் ஒவ்வொரு நாளும் உணர்ந்தானாவே அவன் அந்த தப்புக்கு போக மாட்டான். அப்போ ஒவ்வொரு நாளும் அவர் எனக்காக மரித்தாருங்கிற அந்த உணர்வு, அந்த தியாகத்தினுடைய உணர்வு நமக்குள்ள இருக்கணுமே ஒழிய, அவருக்கு துக்க நாள் கொண்டாடுறது, திதி கொடுக்குற மாதிரி அந்த மரண நாள் கொண்டாடுறதுங்கிறது எவ்வளவு ஒரு தவறான ஒரு இழிவான செயல் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு தப்பு. உயிர்த்தெழுந்த கடவுளுக்கு எவனா வருஷம் வருஷம் வந்து திதி கொடுத்துட்டு இருப்பானா, துக்கம் கொண்டாடிட்டு இருப்பானா? ஆனா இவங்க அதை துக்க வெள்ளி, அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் துக்கமா இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமான மகிழ்ச்சி ஆயிடுவாங்க, நல்லா பிரியாணியை சுட்டு சாப்பிட்டுட்டு. எவ்வளவு வேடிக்கை கிறிஸ்தவர்கள் பாருங்க இவங்க எல்லாம். இதை சொன்னா கோவம், இதை சொன்னா உடனே சேனலுக்கு காப்பிரைட்டு, இதை சொன்னா கீழே வந்து உங்களுக்கு அது புரியாது இது புரியாது பாரம்பரியம் அது இதுன்னு கீழே வந்து கமெண்ட் வேற இல்லை வேற. நீங்களே யோசிச்சு பாருங்க ஐயா, உயிர்த்தெழுந்த தேவனுக்கு ஒரு நாள் அந்த 40 நாள் துக்க நாள்னு ஏன் கொண்டாடிட்டு இருக்கீங்க? எவ்வளவு பெரிய தப்புன்னு புரியுதுங்களா? சோ இந்த பதிவிலே 3 விடயங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் பார்த்திருக்கோம். முக்கியமா இந்த சாம்பல் புதன் எப்படி வேத வசனத்தின் அடிப்படையில தவறான ஒரு நம்பிக்கை என்பதை இந்த பதிவுல உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். தயவு செய்து இந்த சாம்பல் புதன்ல அனுசரிச்சு இந்த 40 நாள் மட்டும் ஏதோ டெடிகேஷனா இருந்தா போதும் அப்படின்னு டெடிகேஷன் பண்ணிக்கிட்டு மாய்மால வாழ்க்கை வாழாதபடிக்கு தெளிவாகுங்க. இயேசு கிறிஸ்து எப்பவோ ஒரு உயிர் தெழுந்துட்டார். இன்னைக்கு உயிர் தெழுந்த தேவனை ஆராதிக்கிறோம். அவருக்கு வருஷ வருஷம் துக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு கேவலம். செத்து போனவங்களுக்கு தாங்க துக்கம் கொண்டாடுவோம், துக்க நாள் கொண்டாடிட்டு இருப்போம். உயிரோடு இருக்கிற தேவனுக்கு ஏன் துக்க நாள் கொண்டாடுறீங்க? அவர் நமக்காக மரித்தாருங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள இருக்கணும். அந்த உணர்வு டெய்லியுமே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட நாள் கொண்டாடுறதா அந்த செத்து போனவங்களுக்காண்டி கொண்டாடுறது, புரியுதுங்களா? செத்து போனவங்களுக்காண்டி செய்வாங்க பாத்தீங்களா, அந்த துக்க நாள்ங்கிறது வருஷ வருஷம் செய்வாங்க. அதைத்தான் இப்ப நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ முதலாவது ஒரு தெளிவுக்கு வாங்க. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிச்சு பார்க்கணும். சத்தியம் எதுன்னு நிதானிச்சு பார்க்கணும். நாம் செய்கிற ஒரு செயல் அது சத்தியத்தின் அடிப்படையில் இருக்கிறதா? எந்த அப்போஸ்தலனாவது இயேசு கிறிஸ்து மரித்த அந்த துக்க நாளை அனுசரிச்சு பார்த்திருக்கீங்களா? முதல் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க நிருபங்களை எழுதியிருக்காங்க, சபையை நடத்தியிருக்கிறாங்க. அந்த சபை நிகழ்வுகள்ல இயேசு மரித்த நாள் அதை துக்க நாள் என்று எங்கேயாவது கொண்டாடி இருக்கிறாங்களா? அவர் மரிக்க போகிற முந்தின 40 நாளை சாம்பல் புதன் என்று சொல்லிக்கொண்டு எதையாவது செஞ்சிருக்கிறாங்களா? அதுல இன்னொரு மூட நம்பிக்கை வேற. அந்த லாஸ்டா போகும்போது அந்த குருத்தோலையை பிடிச்சிட்டு போவாங்க. அந்த குருத்தோலையை வீட்டுல கொண்டு வந்து மாட்டி வச்சுட்டு அந்த குருத்தோலையை எரிச்சு சாம்பலாக்கி அதைத்தான் எடுத்து தடவிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை பாருங்க. சோ தயவு செய்து வேதாகமத்துக்கு விரோதமான, தேவனுக்கு விரோதமான மூட நம்பிக்கைகளை உங்களுக்குள்ளே வளர்த்து கொண்டு நீங்களாக ஒரு கற்பனை பக்தியில வாழாதீங்க. கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு பக்திக்குள்ள இருந்து கொண்டு வாழாதீங்க. நல்லா கவனி, வசனத்தை புரிஞ்சுக்கங்க. நீங்க செய்கிற ஒவ்வொரு நம்பிக்கையும் அது சத்தியம் சார்ந்து இருக்கிறதா, அது ஆரோக்கியமான முறையில இருக்கிறதா, அது தேவனுடைய அறிவார்ந்த செயலாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்க. மீண்டும் போய் அந்த பழைய பாவத்துக்குள்ளேயே முழுகிக்கிட்டு கிடக்காதீங்க. வெளியே தான் மூட நம்பிக்கையில இருந்தோம், இப்ப கிறிஸ்தவ மூடநம்பிக்கைக்குள்ள வந்துடும். இது இருக்கலாமா முதல்ல? ஸோ தேவனுடைய பிள்ளைகள் முதலாவது தெளிவானவர்களாக இருக்கணும். புரிந்து கொள்ளுங்கள், ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட பிடியில் இருக்கிறவர்களை விடுவிக்கட்டும். God bless you.